மங்காத பிறை சூடும் கங்காதரா, மறை போற்றும் மலைராணி மகேஸ்வரா, செந்தாமரை வில்வம் திகழ் ஸ்ரீகரா, கரங்குவித்தோம் நடன கலை சேகரா. ஆ ஆ ஆ ஆ.
தாம் தகதாம் தகதாம் தாம் தக்க செண்ணு தீம் கிரகதீம் கிரகதீம் தீம் திக்கி தக்க தித்தளங்கு தக தித்தளங்கு தத்தண்ண தச்செண்ணு தத்திம்மிதாம் தித்தளங்கு தக தித்தளங்கு தத்தண்ண தச்செண்ணு தத்திம்மிதாம் ஜேம் தத்த ஜேம் தச்சேம் தத்தித்தா ஹத ஜேம் தத்த ஜேம் தச்சேம் தத்தித்தா ஹத ஜேம் தத்த ஜேம் தச்சேம் தத்தித்தா ஹத ஜேம்.
பாவமும் ராகமும் தாளமும் பரதமும் பரனுமையுடன் கலை பிறந்தது சரித்தம். மகாவிஷ்ணு மர்த்தள துவனியின் தக திமித்த சப்த ஜாலம் சதுர்மாமுகன் தாளம் வாணி மகிழும் வீணா கானம். மகத்தான ரகசியம் நிறைந்திடும் பரம் ஆதி சிவசக்தி தாண்டவம், ஆதி சிவசக்தி தாண்டவம், ஆதி சிவசக்தி தாண்டவம்.
தத்திக்கு தத்திக்கு தா ஹத்த கிடக செந்த கிட்ட செந்த செந்தாரி கிட்ட கிட்ட தக டக தத்தா ஹத்த கிடக செந்த தாம் ததா ஹத்த கிடக செந்த தாம் ததா ஹத்த கிடக செந்த தாம்.
ஜல் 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 சதங்கை ஜதி நாதமே நாட்டியம் நாட்டியமே ஜீவிதம் ஆ நாட்டியமே ஜீவிதம் ஆ ஜல் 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 சதங்கை ஜதி நாதமே நாட்டியம் நாட்டியமே ஜீவிதம் நாட்டியமே ஜீவிதம் ஆ ஜல் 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 சதங்கை ஜதி நாதமே நாட்டியம். அழகாலே நடன கலையால் நடையழகாலே நடன கலையாலே ஞான சபை முன்னாலே பதியுடன் ஆடி மகிழும் தேவி. ஜல் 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 சதங்கை ஜதிநாதமே நாட்டியம் நாட்டியமே ஜீவிதம் நாட்டியமே ஜீவிதம். ஜல் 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 சதங்கை ஜதிநாதமே நாட்டியம். நவரச கீதம் அபிநய சமேதம், நவரச கீதம் அபிநய சமேதம், நவிலுதில்லை சரிதம் சாஸ்வதம் நாட்டியமே ஜீவிதம். ஜல் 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 சதங்கை ஜதிநாதமே நாட்டியம் நாட்டியமே ஜீவிதம் நாட்டியமே ஜீவிதம்.
ஜல் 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 சதங்கை ஜதி.
ஜல் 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 சதங்கை ஜதி.
ஜல் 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 சதங்கை ஜதி. ஜல் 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 சதங்கை ஜதி நாதமே நாட்யம்.
சததப மபத சததப மதப சமமரி பப மதத பத மரி ஜல் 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 சதங்கை ஜதி.
ச நி சரி ச நி ச த ப ம த ப ம ரி ப ம த ப ச நி ரி ச ம ரி ச நி ரி ச நி த ப ம த ப ம ரி ச ஜல் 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 சதங்கை ஜதி.
ச த ப ம த ப க ம ப க ம ரி ச க ம க ம ரி ப ம ப ம த ப த ப ச நி ச ம ரி ச நி ரி ச நி த ப ம த ப ம ரி ச
ஜல் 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 சதங்கை ஜதி நாதமே நாட்யம் நாட்யமே ஜீவிதம் நாட்யமே ஜீவிதம். ஜல் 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 சதங்கை ஜதி நாதமே நாட்யம்.
கலை செல்வமே, கலைஞனின் செல்வமே, மகளே ஸ்வர்ணமஞ்சரி, ஆதிதேவனே அகமகிழும்படி இருந்ததம்மா உன் அரங்கேற்றம். அரிய கலைகள் அத்தனையும் நீ அறிந்து கொண்டாய்.
எல்லாம் தங்களுடைய அருள்தானே தந்தை.
அருள் எல்லாம் அந்த ஆண்டவனுடையது, அதிருஷ்டம் எல்லாம் உன்னுடையதம்மா. அம்மா, வரப்போகும் பௌர்ணமி நாள் இந்த நாட்டு இளவரசன் பிறந்த நாள். மக்கள் அனைவரும் மகுடம் சூடப்போகும் மன்னனை கண்டு களிக்கும் நாள். அன்று நாமும் தவறாமல் அங்கே செல்ல வேண்டும் அம்மா.
எப்படி அப்பா, காணிக்கை இல்லாமலா?
நீ கற்ற நாட்டியக்கலையே அவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கை. அம்மா, இது என் பெற்றோர்கள் எனக்கு அளித்த ரட்சை. இனி நிரந்தரமாக உனக்கும் உன் சந்ததிகளுக்கும் உற்ற துணையாக இருக்கட்டும். கேட்டாயம்மா, நம்ம சிவனும் சரி என்று சொல்லுகிறான். அம்மா, நாம் நகருக்கு செல்ல வேண்டும். இளவரசருக்கு நெல்லாசு கூற வேண்டும்.
அமருக அமருக. மெய்யன்பர்களே, எம் அழைப்பு கிணங்கி இளவரசர் பிறந்த தின விழாவிலே கலந்து கொண்டு காணிக்கைகளை செலுத்தி குருபக்தியை தெரிவித்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசி. எனது மாணவன் சந்திரபானுவுக்கு இன்னும் 1000 வருடங்கள் பிறந்த விழா நடக்க வேண்டும். கடமை தவறாமல் நீங்களும் காணிக்கை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். குருபக்தி குறையாமல் நீங்கள் வாழ வேண்டும். ஜெய் ஜெகதாம்பிகை. இளங்கோ, உங்கள் வம்சம் வளர வேண்டும். நீ மகுடம் சூட்டி மன்னனாக வேண்டும். ஆனால் இந்த மகேந்திர சக்தியின் மாணவனாகவே இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க.
அம்மா.
மகனே சந்திரபானு, நீ சகல சம்பத்தையும் அடைந்து மக்கள் மனம் போல் நடந்து மகராஜனா வாழ வேண்டும். இதுதான் உன் தாயின் ஆசை.
குருதேவா, யாம் குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனாகலாம் என்று எண்ணினோம். தாம் இடம் கொடுக்கவில்லை.
அதிக பிரசங்கி,
அது சரி, சிறிய பிரசங்கத்தினால் விளங்கிக் கொள்ள முடியாதவர்களுக்கு ஒரு அதிக பிரசங்கி அவசியம்தானே.
முழு முட்டாள்.
ஆஹா, தங்கள் வசையே என்னை வாழ்த்தும் பொன்மொழி. தங்கள் கையில் வலி உள்ளவரை இந்த காலைக்கு ஆசீர்வதியுங்கள் குருதேவா.
அனுமதி பத்திரத்தை காட்டுங்கள்.
அனுமதி பத்திரமா? இல்ல.
இல்லை என்றால் வந்த வழியை பாருங்கள்.
ஓஹோ, இதுதான் இங்கு மரியாதையா? மன்னர் பிறந்த தின விழா, மக்களுக்கு பண்டிகை இல்லையா? குடிமக்கள் அனைவரும் குற்றவனுக்கு ஒன்றுதானே?
சிலருக்கு அழைப்பு, பலருக்கு அவமதிப்பு. ஏன் இந்த பாரபட்சம்? இது யார் போட்ட சட்டம்?
ராஜகுரு மகேந்திர சக்தி அவர்களின் திட்டம்.
மகா மட்டம்.
என்ன?
இல்ல, மகுடம் சூட போகும் மன்னர் மக்களின் காவலனா இல்ல மகேந்திர சக்தியின் ஏவலனா?
நிறுத்து, மரியாதையாக வெளியேறுங்கள்.
அது இளவரசரை பார்த்த பிறகுதான்.
பார்க்கவே முடியாது.
வாழ்க நீடூழி மன்னவா, வண்ண கலையோடு மகிழவா.
வருமோ இது போல் ஒரு நாள், வருமோ இது போல் ஒரு நாள், இந்த நாள் இன்பம் தருநாள், நீ பிறந்த நாள் எங்கள் திருநாள். வாழ்க நீடூழி மன்னவா, வண்ண கலையோடு மகிழவா.
நாளும் இசை ஞானம் நடமாடும் நாட்டில் நமக்கு நிகர் என்றும் நாமே, நமக்கு நிகர் என்றும் நாமே. கனிவு நிலவும் என் கானத்தாலே கல்லும் உருகி கரைந்தோடுமே. இந்த நாள் இன்பம் தருநாள், நீ பிறந்த நாள் எங்கள் திருநாள். வாழ்க நீடூழி மன்னவா, வண்ண கலையோடு மகிழவா. பரத கலை வாழும் வீடு தென்னாடு, பாரில் இதற்கேது ஈடு, பாரில் இதற்கேது ஈடு. காசிலம்பொலி கல் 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 என்றால் கனிந்த இதயங்கள் ஜில் ஜில் எனும். இந்த நாள் இன்பம் தருநாள், நீ பிறந்த நாள் எங்கள் திருநாள். வாழ்க நீடூழி மன்னவா, வண்ண கலையோடு மகிழவா. தகதிக்க தகதிக்க தகதிகி நகதிக்க தகதிக்க தகதிக்க தகதிகி நகதிக்க கிடத்தான தித்த தகினத கிடதித்த கிடதித்த கிடத கிடதித்த கிடதித்த கிடத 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 தா உதன தோம் தனன தாதாரே தாரே தானி உதன தோம் தனன தாதாரே தாரே தானி உத தன தீரேன் தா கிட கிட தும் திரிக்கிட தளாங்கு கிட நக திரிக்கிட நக தே கிட நக தித்தளாங்கு தித்தளாங்கு தா தா உதன தோம் தனன தாதாரே தாரே தானி உதன தோம் தனன தாதாரே தாரே தானி தோம் தோம் தனன தோம் தோம் தனன தோம் தனன தோம் தனன தோம் தனன தோம் தன தோம் தன தனோம் தோம் தனன தோம் தன தோம் தன தனோம் தோம் தனன தச்சேம் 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 த உதன தோம் தனன தாதாரே தாரே தானி உதன தோம் தனன. ஆ.
உதனத்தோம் தனன கமதனிச தசகதனிச மதனிச கமதனிச சகமதனி சமக கதம மனித சமக கதம மனித தசனி மசனிச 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 కిర్దిత్తా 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 ధాన్ ధా కిర్దిత్తా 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 ధాన్ ధా కిర్దిత్తా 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 తక తక తోం తక తక తోం తక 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 తత్తిత్తోం తాక్ తాక్ ధిమి తాక్ తాక్ ధిమి తాక్ తాక్ ధిమి తత్తిత్తోం గిదిగినితా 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 ధా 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 ధా.
ஆ, அமரகானம், அற்புதமான நடனம், அதற்கேற்ற சௌந்தரியம். இன்று என் பிறந்த நாள் விழா என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சிறந்த விழா. குருதேவா, யார் இந்த தங்கப் பதுமை?
எனக்கும் புதுமை.
புரிந்து கொள்ளுங்கள். தக்க கௌரவத்துடன் வரவழையுங்கள். நம் சபையிலே இவர்களுக்கு நல்ல சன்மானம் தர வேண்டும்.
யாம் அதை கவனிப்போம். நீ சபைக்கு செல் இளங்கோ, அங்கே காணிக்கை செலுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கட்டும், இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம்? என் சாம்ராஜ்யத்தையே அர்ப்பணிக்கவா? இல்லை, என்னையே அர்ப்பணிக்கவா?
அந்த பொறுப்பு எம்மை சேர்ந்தது. இளங்கோ, நீ போகலாம். வீரசிம்மா, இந்த பெரியோர்களை உடனே வெளியேற்று.
ஏன்? நாங்கள் செய்த தவறு என்ன?
அழைப்பில்லாமல் அரண்மனையிலே வந்தது குற்றம்.
கலைஞர்களின் பெருமை அறியாமல் நீ அழைப்பற்பாவிட்டாலும் காவலனுக்கு நெல்லாசி கூற நாங்களே இங்க வந்திருக்கிறோம்.
அது உங்களுக்கு அவமானமாக இருக்கிறதா? சொல்லுங்கள் சுவாமிகளே, தங்களுக்கு இசைஞானி எல்லளவும் கிடையாதா?
தெருவிலே கூத்தாடும் தெம்மாங்கு பாட்டுக்காரி நீ இசை ராணியா? யாச்சகை, உனக்கு அரச சபையிலே சன்மானம்.
நாம எனக்கும் நாங்கள் யாச்சகர்கள் அல்ல, வீர கஷத்திரிய பரம்பரை.
வீரசிம்மா, இந்த பரம்பரை உடனே வெளியேற்று.
உத்தரவு.
அதிகார வெறியால் எங்களை இந்த அரண்மனையை விட்டுத்தான் வெளியேற்ற முடியும். ஆனால் சாந்தமூர்த்தியான என் தந்தை முனிந்தால் உங்களை இந்த உலகத்தை விட்டே வெளியேற்ற முடியும்.
மூடுவாயே, உனக்கு ஒரு உலகம்தான் தெரியும். யாம் நினைத்தால் ஈரேழு 14 லோகங்களிலும் நீ இருக்கவே முடியாது.
சுவாமிகளே, இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை அது உம்மால் முடியாது. இளவரசன் பிறந்த நாள் உமக்கு இறுதி நாள் ஆகக்கூடாதென்றே உம்மை மன்னிக்கிறேன். நினைவிருக்கட்டும்.
இசைராணிதான் நாம் எதிர்பார்த்த பருவம், வயதுக்கேற்ற கர்வம், எல்லா வகைகளிலும் சிறந்த உருவம். இது சுவாமிகளுக்கே அர்ப்பணம். நானே அதிர்ஷ்டசாலி. அதிர்ஷ்டம் என்னை நெருங்கிக் கொண்டே வருகிறதடா அரகரா.
அதற்காக உருமாற வேண்டுமா குருசுவாமி?
பதவியை கைப்பற்ற வேண்டும் என்றால் பல அவதாரங்கள் எடுத்துத்தானே தீர வேண்டும்.
அது அற்ப பிரிவுகளுக்கே தவிர தங்களுக்கு எதுக்கு குருசுவாமி?
மன்னரையே கைபொம்மையாக ஆட்டி வைக்கும் மகேந்திர சக்தி,
மண்ணையும் புண்ணாக்கும் மந்திர சக்தி.
இந்த சக்திகளெல்லாம் நிலையற்றதடா. நாம் விரும்புவது சர்வலோகாதிபத்தியம், சாஸ்வத வைபவம். அதற்காகத்தான் இந்த பரம ரகசியமான இடத்தில் பராசக்தியை பிரதிஷ்டை செய்து பல ஆண்டுகளாக பூஜித்து வருகிறேன். என் யோக சாதனை பலித்தால், அம்மனுடைய அருள் கிடைத்தால் அகில உலகத்தையும் தனிக்குடையின் கீழ் ஆளும் சக்தி அடைவேன்.
அந்த சக்தி சித்தி அடைவது எப்பொழுது குருசுவாமி?
நெருங்கிக் கொண்டே வருகிறதடா. என் சாதனை சித்திக்கு சகலகலா வல்லியான ஒரு கன்னி பெண் தேவையடா.
சிவசிவா.
குருசுவாமி, இது என்ன யோக சாதனையா மோக சாதனையா?
முட்டாள், மோட்ச சாதனையடா. அன்னைக்கு அர்ப்பணிக்க அப்படிப்பட்ட கன்னி பெண் இன்று என் கண்ணில் அகப்பட்டு விட்டாள். ஆனால் இளவரசனும் அந்த பெண் மீது கண் வைத்திருக்கிறான். அவனுக்கு முன்னால் அந்த பெண்ணை நாம் அடைந்து தீர வேண்டும். அதற்காகத்தான் மாறுவேடத்துடன் புறப்படுகிறேன்.
ஆண்டவனே நடராஜா, உனக்கு பாத பூஜை செய்து வந்தது என்று பலனாயுது. அரிய கலைகளுக்கு தீராத அவமானமா தலைவி. அடியார்களை கண்டால் அரசர்களுக்கு அவ்வளவு உதாசீனமா?
அப்பா, இளவரசர் மிகவும் நல்லவர். என் ஆடலை கண்டு ஆனந்தப்படவில்லையா? கௌரவிக்கும்படி கட்டளையிடவில்லையா? அந்த ராஜகுரு அகம்பாவி. இந்த அவமானத்திற்கு காரணம் அவனேதான்.
இல்லை, இளவரசனே தான். சேவகர்கள் செய்யும் தவறுகளுக்கு காவலனே பொறுப்பு. அவனுக்கு சரியான புத்தி புகட்ட வேண்டும். அந்த சூழ்ச்சியான ஆட்சியை வீழ்ச்சி அடையச் செய்ய வேண்டும்.
அப்பா, வஞ்சிக நஞ்சரவம் வசிப்பதால் மனோரஞ்சித வனத்தையே மட்டமாக்கி விடுவதா? நடந்ததை மறந்து விடுங்கள் அப்பா.
மறந்து விடுவது அது என்னால் முடியாதம்மா.
இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம்? என் சாம்ராஜ்யத்தை அர்ப்பணிக்கவா? இல்லை, என்னையே அர்ப்பணிக்கவா?
அவமானம் எனக்கும் என் கலைகளுக்கும் ஒரு அற்பனால் இது தீராத அவமானம்.
வீரசிம்மா, இந்த பரம்பரை உடனே வெளியேற்று. தெருவிலே கூத்தாடும் தெம்மாங்கு பாட்டுக்காரி நீ இசை ராணியா? யாச்சகை, உனக்கு அரச சபையிலே சன்மானம்.
கலைகளுக்கு அவமானம், உலகத்திற்கே பிரளயம்.
கலையே ஜெகம் புகழ் ஜீவ கலையே, கலைஞனில் வாழ்வில் ஏன் இந்த நிலையே? கலைஞனும் உலகில் காவலனன்றோ கலையே கலையே. அறிவு சுடராக வளர்த்தமிழ் தாயே, அரசன் முன்னிடமில்லையே, அந்த அவையில் உனக்கிடமில்லையே. பேதை கலைஞனில் வேதனை பாராய், பிரளயமே கொண்டு வாராய், பிரளயமே கொண்டு வாராய். கலையே கலையே ஆ ஆ கலையே கலையே ஆ கலையே கலையே. சனி பமரி நீ ரி ச மரி பம நி ப சனி ரி ச பனி ச ம ரி ம ப நி ரி ரி நி ரி ம ப நி நி ப ம ச ம ம ரி ப ப ம நி நி ச நி ப ம கலையே கலையே. ச நி ப நி ம ப ரி ம ரி நி ரி ச ச ம ரி ப ப ம ப ம நி ரி ப ரி ச ரி ச ரி நி ச நி ச ப நி ம ப ரி நி ரி ச ச ம ம ம ரி ப ப ப ம நி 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 ப ச ச ச ம ரி ப ம நி ப ச நி ப ம நி ப ச நி ரி ச ச நி ப நி ப ம ரி ம ப நி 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 ம ப நி ச ச ச ச ச ப நி ரி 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 நி ச ம ம ம ம ம நி ச ம ம ரி ப.